திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள கண்ணமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதாரம் நிலையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். நோயாளிகளின் சிகிச்சை குறித்து கேட்டறிந்த அவர் மருத்துவமனையில் நாய்க்கடி மற்றும் பாம்பு கடி குறித்து தகவல் பலகை வைக்க உத்தரவிட்டார்.
அது பேலன்ஸ் போட்டு வைக்கிறீங்க, மருந்து வச்சுக்கிறீங்க. அம்மா, நான் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசுகிறேம்மா. வந்து இங்கே மாத்திரை இங்கே மருந்து கிடைக்குங்கிற போர்டு வைக்க சொன்னேன், அதுவும் இல்லை. நீங்கள் இப்போ 3 வருஷமா இப்போ இங்கே என்ன பண்ணி நிற்கிறீங்க? ஏங்க எல்லா பிஎஸ்சிலையும் வைக்க சொல்லி மீட்டிங்கில் எத்தனை மீட்டிங்கில் சொல்லி நிற்கிறோம் ரிவ்யூவில் இருக்கிறீங்க. இந்த போர்டு வைக்க சொல்லி உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எங்கே வச்சிருக்கீங்க? இங்கே வெளியில் தெரிகிற மாதிரி எங்கெங்க வச்சிருக்கீங்க? பாம்பு கடி நாய்க்கடி மருந்து எப்போத்துலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்? 2023லேருந்து. அப்போ அது ஜனங்களுக்கு, இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு சின்ன ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு கஷ்டம்? பாம்பு கடிக்கு நாய்க்கடிக்கு இங்கே மருந்து கிடைக்குங்கிற தகவல் வெளில தெரியணும்ல. நீங்கள் டப்பாவில் வச்சிருந்தா எப்படி தெரியும்? ஃப்ரீசரில் வச்சிருந்தா எப்படி தெரியும்?
மோஸ்ட்லி பேலன்ஸும் போட்டு
அது பேலன்ஸ் போட்டு வைக்கிறீங்க, மருந்து வச்சிருக்கிறீங்க, ஃப்ரீசரில் வச்சிருக்கிறீங்க, சேஃப்டியாக வச்சிருக்கிறீங்க, தப்பு இல்லை.
சரி வச்சிருங்க.
வெளியில ஜனங்களுக்கு தெரியணும்ல அது இருக்கிறது. அந்த தெரியணும்னு சொல்லி ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து.
நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே கோவிலுக்குள் கரடி சுற்றித் திரிந்த காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாபநாசம் அடுத்த அனவன் குடியிருப்பு பகுதியில் சுடலை மாடசாமி கோவிலுக்குள் கரடி ஒன்று புகுந்து சுற்றித் திரிந்துள்ளது. இந்த காட்சி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே தொல்லியல் ஆய்வின் போது சோழர் காலத்தைச் சேர்ந்த 2 கருப்பு நிற சுடுமண் பொம்மைகள் கண்டறியப்பட்டது. இதுகுறித்து அப்பகுதியில் ஆய்வு செய்த தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல் கூறுகையில், சோழர் கால மக்கள் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர பகுதிகளில் வாழ்ந்து இருப்பதை அறிய முடிகிறது எனவும், தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மண் அரிப்பு காரணமாக இந்த பொம்மைகள் பூமியின் மேற்பரப்பில் வந்திருக்கலாம் எனவும் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.